அன்பு நண்பர்களுக்கு தோழிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாரா. ஜாராவின் உலகத்தில் உங்களை வரவேற்கின்றேன். இது நம்மோட உலகம். வாங்க நிறையா பேசலாம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டுங்க. அதாவது கண்ணை மூடிக்கணும், காதை பொத்திக்கணும், எதுவுமே பேசக்கூடாது. ஆனால் நீங்கள் ஒரு மொழியை கற்றுக்கணும். அதாவது ஒரு லாங்குவேஜ், உங்களுக்கு தெரியாத ஒரு மொழியை நீங்கள் கற்றுக்கணும். இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படின்னு கேட்குறீங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கணும்னா ஒன்று கண்ணால் பார்க்கணும், அல்லது காதால் கேட்கணும். இது எதுவுமே இல்லாமல், கண்ணும் தெரியாமல், காதும் கேட்காம, பேச முடியாமல் ஒரு பெண்மணி நாலு மொழியை கற்றுருக்காங்க. நினைக்க நினச்சி பார்த்தாவே அதிசயமாக இருக்குல்ல? ஆமாங்க, இவங்க america வில் உள்ள டஸ்கும்பியா அப்படி ஒரு ஊரில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது ஜூன் இருபத்தி ஏழில் ஒரு குழந்தை பிறக்குது. அவங்க தான் ஹெலன் கெல்லர். இவங்க தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்க. அதாவது தன்னம்பிக்கை சுடர்னு சொல்லலாம். இவங்க பிறக்கும் போது ஆரோக்கியமாக தான் பிறக்கிறாங்க. பதினெட்டு மாசத்துல பதினெட்டு மாசத்துல இவங்களுக்கு ஒரு மூளைக்காய்ச்சல் வருது. மூளைக்காய்ச்சலில் இவங்களுக்கு கண் பார்வை போயிடுது, காதும் கேட்கல, வாயால் பேச முடியல, அவங்களால பேச முடியலை. வீட்டிலேயே முடங்கி கிடக்குறாங்க. ஆனால் இவங்க ஒரு பொருளை தடவி பார்த்து, நுகர்ந்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க அம்மாவுக்கு சில நேரத்தில் சமையலுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்காங்க. ஹெலன் கெல்லருக்கு ஏழு வயசாகுது. ஏழு வயசாகனே இவங்க அம்மா அப்பா Graham Bell இருக்கார் பார்த்தீங்களா, டெலிஃபோன் கண்டுபிடிச்சாரு பாருங்க, அவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் என்னோட குழந்தை இந்த மாதிரி இருக்குது, இவங்க ஏதான ஒரு விஷயத்தை கற்றுக்கணும், நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, பெர்கின்ஸ் அப்படிங்கிற ஒரு தொண்டு நிறுவனம் இருக்குது, அங்கே போய் நீங்கள் கேளுங்க, நிச்சயம் அவங்க உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெர்கின்ஸ் நிறுவனத்தையும் இவங்க போய் பார்க்குறாங்க. அப்போது அந்த பெர்கின்ஸ் நிறுவனம் ஹெலன் கெல்லருக்காக ஒரு பெண்மணியை அனுப்புகிறாங்க. அவங்க தான் வந்து ani Sullivan. Ani Sullivan சின்ன வயசில் கண் பார்வை போயிட்டு அதன் பிறகு அறுவை சிகிச்சை மூலமாக கண் பார்வை அவங்களுக்கு கிடைக்குது. ஆன் சல்லிவனால் ஹெலன் கெல்லரோட பிரச்சனையை புரிஞ்சிக்க முடியுது. அதன் பிறகு இப்போது இந்த ani Sullivan வந்து ஹெலன் கெல்லருக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெலன் கெல்லர் ani Sullivan சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கூர்மையாக தொடுதல் மூலமாக கவனித்து கற்றுக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ani Sullivan வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஹெலன் கெல்லரோட கையை பிடிச்சி ஒரு பொருளை கொடுத்துருவாங்க. ஒரு பொருளை கொடுத்து அந்த பொருளோட பெயரை இன்னொரு கையில் எழுத்து வடிவமாக எழுதுவாங்க. அதாவது ஒரு கையில் தண்ணீர் ஊற்றுவாங்க, இன்னொரு கையில் ஹெலன் கெல்லரோட கையில் டபிள்யூ ஏடிஇஆர் வாட்டர் அப்படின்னு எழுதுவாங்க. அதன் மூலமாக தொடுதல் மூலமாக ஒரு பொருளோட பெயர், ஒரு விஷயத்தை கற்றுக்கிறாங்க. அதன் மூலமாக ஒரு பொம்மையை கொடுத்து, அதுக்கப்புறம் ஒரு நாய்க்குட்டியை கொடுத்து, இதெல்லாம் வந்து தொடுதல் மூலமாக அவங்க கற்றுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதத்தில் ஐநூற்றி எழுபத்தஞ்சு வார்த்தைகளை கற்றுக்கிறாங்க.
அதன் பிறகு பிரெய்லி முறையில் ஹெலன் கெல்லர் பிரெய்லி முறையில் ஆங்கிலம், பிரெஞ்சு, கிரேக்கம், லத்தீன் நாலு மொழியை கற்றுக்கிறாங்க. நினச்சி பாருங்கள், நம்மளால் ஒரு மொழியை கற்றுக்கிறதே எவ்வளோ கஷ்டம். இவங்களுக்கு பார்வையும் கிடையாது, காதும் கேட்க முடியாது, பேசவும் முடியாது. ஆனால் நாலு மொழியை கற்றுக்கிறாங்க. மிகப்பெரிய ஆச்சரியம்தான். அதன் பிறகு ரேட் கிளிப் அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் முடிக்கிறாங்க. இளங்கலை பட்டம் படிக்கும்போதே இவங்க வந்து தன்னோட சுயசரிதையை ஒரு புக்கை எழுதுறாங்க. The story of my life the story of my life அந்த book கிட்டத்தட்ட ஐம்பது மொழியில் ஐம்பது மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு இன்னமும் படிக்கப்பட்டு வருகிறது. இவங்க அதே காலேஜில் அதே கல்லூரியில் வந்து முதுகலை பட்டமும் இருபத்தி நாலு வயசில் முதுகலை பட்டமும் படித்து முடிச்சிடறாங்க. ஹெலன் கெல்லர் தான் முதல் பட்டம் பெற்ற மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க தன்னோட சுயசரிதை மட்டும் இல்லாமல் நிறையா புத்தகங்களில் எழுதியிருக்காங்க. இவங்க இது மட்டும் இல்லாமல் முப்பது நாடுகளுக்கு மேலே பயணம் புரிஞ்சிருக்காங்க. எதுக்காகனா மாற்றுத்திறனாளிக்காக, கண் பார்வையற்ற, காது கேட்காத, வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்காக முப்பது நாடுகளுக்கு பயணம் செஞ்சு நிதி திரட்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி புரிஞ்சிருக்காங்க, உதவி செஞ்சுருக்காங்க. இவங்க இந்தியாவுக்கும் வந்திருக்காங்க. அதாவது ஹெலன் கெல்லர் இந்தியாவுக்கும் வந்து ravinder nath tagore ஐயும் சந்திச்சிருக்காங்க. உண்மையிலே இவங்க வந்து எண்பத்தெட்டு வயசு வரையும் வாழ்ந்திருக்காங்க. எண்பத்தெட்டு வயசு வரையும் தன்னம்பிக்கை சுடராகவே இருந்திருக்காங்க. நினைக்கும் போதே உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவங்களை பற்றி பேசும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்களை பற்றி பேசணும்னு நான் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி என்னோட ஆசை நிறைவேறியது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தன்னம்பிக்கை மிகுந்த ஒரு பெண்மணியை பேசும்போது நம்மளுக்கும் தன்னம்பிக்கை நிறையா வந்து சேருது. நாளைக்கு ஒரு நல்லதொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பில் வாழும் அன்பு அறிவிப்பாளன் ஜாரா. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே.